Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான pant cutting and stitching. Different type அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தான் ஒரு வேளை இது டிஃப்ரெண்ட் டைப்பாக இல்லை வந்து இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு அந்த பேண்ட் cutting மாடல் வந்து தெரிஞ்சும் இருக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நீங்கள் வந்து நான் எனக்கு வந்து கஸ்டமர் வந்து அளவு பேண்ட் கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து இந்த மாடல் இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டிச் பண்ணது கிடையாது, இப்போ தான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. ஆல்ரெடி வந்து இந்த பேண்ட்டுலாம் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறது நம்ம வந்து நார்மலாக வந்து அந்த ட்ராயர் தைப்போம் இல்லைங்களா, லாங் லாங் பேண்ட்டு அந்த மாதிரி தைப்போம் இல்லைங்களா, அந்த டைப் தான். ஆனால் வந்து இதில் கொஞ்சம் எலாஸ்டிக்கு முன்னாடி வந்து இது வச்சுருக்காங்க, கேன்வாஸ் வச்சு தைச்சிருக்காங்க. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மாற்றிக்கணும். இப்போ பேண்ட்டோட ஃபுல் இதையும் நான் வந்து ஒரு தடவை உங்களுக்கு காட்டுறேன். அதை பார்த்தா தான் நமக்கு வந்து எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்று தெரியும். இப்போ இது வந்து பேண்ட்டோட முன் பக்கம். முன் பக்கத்துக்கு இந்த மாதிரி வந்து நான் உள்ளதாக திருப்பி விட்டுருக்கிறேன். கேன்வாஸ் கொடுத்துருக்குறாங்க. பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா எலாஸ்டிக் வச்சுருக்குறாங்க. அப்புறம் இந்த ரெண்டு டாட் பிடிச்சிருக்கிறாங்க. நம்ம எப்பயும் போல் பேண்ட்டு தைக்கிற மாதிரி போட்டு இந்த சைடு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி ஓவர்லாக் போட்டு ஒரு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இந்த பேண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ஒரு அளவும் பேக் ஒரு அளவும் கொடுத்துருக்குறாங்க. கீழே வந்து இந்த மாதிரி வந்து மடி ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த பேண்ட் வச்சு தான் நம்ம வந்து அளவு எடுக்க போகிறோம். இது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். அளவு எப்படி மார்க் பண்ணி எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பேண்ட்டோட ஒரு மாடல் நான் வந்து வரைஞ்சிக்கிறேன். எப்படி வந்து நம்ம கட் பண்ணுவோமோ அந்த மாதிரி. இப்போ இது மாதிரி தான் இதோட மாடல் வந்து வரும் நமக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மேலே பீஸ் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா வந்து நமக்கு அப்போ தான் வந்து இந்த எலா இது வச்சு டாட் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமேலு வந்து தைச்சி திருப்பி போடுறதுக்கு சரியாக இருக்கும். அதுக்காக அதனால் மேலே மட்டும் அந்த பீஸை மட்டும் நான் விட்டுட்டு இந்த பீஸ் மட்டும் விட்டுட்டு இதுலேருந்து ஒரு அரை இன்ச் கலந்துக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக இருந்தது அப்படின்னா இதோட cutting இதை இப்போ பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் வந்து கண்டினியூவாக பார்க்கலாம்.
முத்துன தலையா இருந்தா வாங்கிட்டு வா.
மேலே அதே மாதிரியே நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு விட்டுட்டு விட்டதுக்கு அப்புறமேல மேலே இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி கீழே ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நான் அளந்து உங்களுக்கு அளந்து காட்டுறேன். இப்போ கீழே வரையும் பாட்டம் வரையும் வர பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி அஞ்சரை வந்து வருது மேலேருந்து நமக்கு வைக்கும்போது. அதாவது அந்த அரை இன்ச் மட்டும்தான் விட்டுருக்கிறேன் நான். அதுக்கு மேலே நம்ம பீஸ் கொடுத்து தான் அங்கே மடிச்சு தைக்கணும். முப்பத்தி அஞ்சரை வருதுங்களா. இதை ஃபோல்டிங் பண்ணும்போது இன்னும் ரெண்டரை இன்ச் வந்து கூட வருது. இது மட்டும் ரெண்டு இன்ச், உள்ளார அரை இன்ச்சு. அப்போ முப்பத்தி அஞ்சரையோட ரெண்டு ரெண்டரை இன்ச்சு கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா முப்பத்தி எட்டு இன்ச் நமக்கு வந்து இது ஃபுல்லாக வந்து வர்றது. நான் வந்து இந்த இடத்துல இதோட ஹைட்டை வந்து முப்பத்தி எட்டு இன்ச் போட்டுக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேல் பாட்டும் நம்ம வந்து சேர்க்கணும். இதுக்கு கீழே வந்து நம்ம வந்து ரெண்டு இன்ச் விட்டுட்டோம். முப்பத்தி அஞ்சரை ப்ளஸ் ரெண்டரை இன்ச், மொத்தமாக முப்பத்தி எட்டு இன்ச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் எவ்வளோ வருது அப்படின்னு பார்க்கணும். நமக்கு இடுப்பு வந்து நம்ம வந்து கம்மியாக தான் வெட்டுவோம். அதனால இந்த ஃப்ரண்ட்டு மட்டும் எவ்வளோ வருது அப்படின்னு பார்க்கலாம். இந்த நான் ஓவர்லாக் போட்ட இடத்தோட வந்து அளந்துக்கிறேன். அதுல இருந்து இது வந்து பதிமூணு வருது நமக்கு சரியா. அப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ராவா இன்னும் கொஞ்சம் மட்டும் சேர்த்தி வச்சுக்கலாம். பதிமூன்றரை டு பதினாலு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். நல்லா பாருங்க, தெரியுதுங்களா? இந்த ஓவர்லாக் போட்ட இடத்துல இருந்து இது வரையும் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூன்றரை டு நம்ம நான் வந்து ஒரு பதினாலே வச்சுக்கிறேன். இது ரொம்ப கால் கால் இன்ச் தான் பிடிச்சிருக்காங்க, நான் கொஞ்சம் சேர்த்தி தான் பிடிப்பேன். அதனால நான் வந்து பதினாலு இன்ச் வச்சுக்கிறேன். இந்த இடம் நமக்கு பதினாலு இன்ச்சு. அடுத்தது இந்த மேலே இருந்து இந்த கீழே வரை எவ்வளோ வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இன் அதே மாதிரியே மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு விட்டுருங்க, மடித்து தைக்கிறதுக்காக விட்டுட்டு மேலே இருந்து கீழே வரையும் இது எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்துடலாம். கரெக்டாக இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இது சரியாக பதினஞ்சு இன்ச் வந்து வருது. இந்த ஓவர்லாக்கோட சேர்த்து பதினஞ்சு இன்ச் வருது. நம்ம வந்து ஒரு பதி நஞ்சரை கூட வச்சுக்கலாம், பதினஞ்சரை வச்சுக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல நமக்கு ஓப்பன் அவ்வளோ அளவுக்கு இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் மேலேருந்து கீழே வரையும் பதினஞ்சு வருது. நான் வந்து ஒரு பதினஞ்சரை இன்ச் வந்து வச்சுக்கிறேன். அது வந்து நம்ம இந்த இடத்துல அது அதனால நான் இங்கே போட்டுக்கிறேன் பதினஞ்சரை இன்ச்சு. இது வந்து இந்த பாக்ஸ் பீஸ் வந்து நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருந்தாலும் இது மடிக்கிறதுக்கு உள்ளார அரை அரை இன்ச் வந்து போயிடும். இது வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம வந்து ரெண்டு இன்ச் வந்து இந்த இடம் வந்து நமக்கு வைக்கிறோம். இது வந்து ரெண்டு இன்ச்சு. அப்புறம் இந்த இடுப்பு சைஸ் எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த கேன்வாஸ் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இதே அளவு பேக்கும் கிடையாது, பேக்கில் வந்து அளவு வந்து மாறுது. அந்த அளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தலாம். இப்போ இதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஒரு அரை இன்ச்சை விட்டுட்டு கீழே வரை இதை இழுக்கிறேன். நமக்கு வந்து இது வந்து எவ்வளோ வந்தது, பதினஞ்சு வந்தது. பதினஞ்சரை வச்சுக்கிட்டோம். இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பதினாறரை வருது. பாருங்க, மேலே அதே மாதிரி அரை இன்ச் வச்சுட்டு கீழே வரையும் நான் இழுக்கிறேன், பதினாறரை இன்ச் வருது. அப்போ நம்ம எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச் கூட்டமா, அப்போ அதே மாதிரி இதில் பதினேழு இன்ச் வச்சுக்கணும்.
அதாவது இதே இடம் இன்னொரு பாக்ஸ் போட்டுக்கிறேன் நான். இன்னொரு இதுக்கு நம்ம வந்து வரைகிறதுனால, ஏன்னா பேக் ஒரு அளவு ஃப்ரண்ட் ஒரு அளவு, இது மட்டும் பதினேழு இன்ச்சு. இதை விட இது வந்து கொஞ்சம் அதிகமாக வருது, ஒன்றரை இன்ச் அதிகமாக வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி இந்த கேப்பும் அப்படிதான் கொஞ்சம் சேர்த்தி தான் வச்சுருக்காங்க. இது எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த இடத்துல இருந்து நமக்கு இந்த சைடுமே இன்னும் கொஞ்சம் கிளாத் வருது, அதையும் சேர்த்தி தான் நம்ம வந்து கணக்கு போடணும். இப்போ பாருங்க, இதையும் இதையும் நான் வந்து கொஞ்சம் கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா நமக்கு அது வந்து கொஞ்சம் சுற்றிட்டு வர்ற மாதிரி வந்து இருக்குது. இந்த இடத்துல இருந்து நான் கரெக்டாக அளந்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த இடம் அளந்துக்கலாம். இது வந்து பதினாலு இன்ச் இருக்குது இந்த பக்கம். இதை அப்படியே வச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ராவாக இந்த சைடு வர்றது பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு பதினாறு பதினாறு இன்ச் வந்து வருது. நமக்கு இந்த இடம் பதினாலு தான் வந்தது, இந்த இடம் பதினாறு வருது. அப்போ அதே மாதிரி அரை இன்ச் கூட்டிக்கலாம், பதினாறரை இன்ச் வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். பேக்கில் பதினாலு, ஃப்ரண்ட்ல பதினாறரை வருது. அப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஹைட் எல்லாமே வந்து ஒன்று தான் வருது. இந்த இது மட்டும்தான் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வருது. இந்த ஓப்பன் வந்து எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்துக்கலாம். கீழே வந்து ஓப்பன் இல்லாமல் தான் இருக்குது. இந்த சுற்றளவு நமக்கு ஆறு ஆறே கால் வருது. நமக்கு வந்து ஆறரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம் இந்த இடம். அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஆறரை இன்ச். இந்த பின்னாடி மட்டும் நமக்கு வந்து இப்போ இது வந்து பதினாறு வருது அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஒரு இன்ச் கம்மி பண்ணி நம்ம வந்து பதி நாறரைனா பதினஞ்சரை அப்படி வெட்டணும். இந்த இடத்துல ஒரு இன்ச் மட்டும்தான் இந்த இடத்துல கம்மி பண்ணி நமக்கு கொண்டு வருவோம். இங்கே பதினாலுன்னா இந்த இடத்துல பதிமூணு வரும். ஒரு தடவை இதை வந்து அளந்து பார்த்துக்கலாங்களா, இது எவ்வளோ வருது அப்படின்னு. இல்லை நம்மளோட கெஸ்ஸிங்காக தான் ஃபஸ்ட்டு இதை அளந்துடலாம், அதுக்கப்புறமேலு நம்ம இதை அளந்துக்கலாம்.
பதினொன்று, பதினாறு, பதினேழு, பதினேழரை வருது. ப்ளஸ் அதோட பார்த்தீங்க அப்படின்னா இது பிடிச்சிருக்கிறது எவ்வளோ வரும்? ஒரு அரை அரை இன்ச், ஒரு இன்ச்சுக்கு பிடிச்சிருக்கிறாங்க. அப்போ இதில் ஒரு இன்ச் வருது, இதில் ஒரு இன்ச் வருது எக்ஸ்ட்ராவாக. அப்போ ரெண்டு இன்ச் இன்னும். அப்போ மொத்தமாக பத்தொம்போதரை இன்ச் வருது. இந்த பத்தொம்போதரை இன்ச்சை ரெண்டாக டிவைட் பண்ண எவ்வளோ வரும்? பத்தொம்போதுன்னு வச்சுக்கிட்டா கூட எட்டரை ஒன்பது அந்த மாதிரி தான் வந்து வருது. அப்போ நான் வந்து இங்கே பதிமூணு சொன்னேன். அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி தான் இதில் வந்து குடஞ்சி வெட்டணும். ஒரு இன்ச் அப்படிங்கிறது ஒன்றரை இன்ச் ரெண்டு இன்ச் அந்த அளவுக்கு வந்து வெட்டணும். நான் இதை வந்து உங்களுக்கு கட் பண்ணும்போது காட்டுறேன். பேண்ட்டுக்கு ரெண்டு மீட்டர் நமக்கு கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த ரெண்டு மீட்டரை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டிருக்கிறேன். எனக்கு அதாவது பேண்ட்டுக்கு எவ்வளோ உயரம் வந்து தேவைப்படுமோ அந்த உயரத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்று கரைப்பக்கம் அந்த உயரம் வந்தது அப்படின்னாலும் நீங்கள் கரைப்பக்கம் போட்டுக்கலாம், இல்லை இந்த சைடில் உங்களுக்கு வந்தது அப்படின்னாலும் நீங்கள் அந்த சைடு போட்டுக்கலாம். அதனால் உங்களோட உயரம் எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இப்போ எனக்கு வந்து இந்த பேண்ட்டுக்கு ஹைட் வந்து முப்பத்தி அஞ்சரை இன்ச்சு, அதோட எக்ஸ்ட்ரா ரெண்டரை இன்ச் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து தான் வந்து தைக்க போகிறோம். கீழே பாட்டம்க்கு ரெண்டரை இன்ச்சு, மேலே மடிச்சு தைக்கிறதுக்கு ரெண்டு இன்ச்சு நம்ம வந்து விடணும். இப்போ இதுக்கு மட்டும் நம்ம முப்பத்தி அஞ்சரை இன்ச் வந்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து நமக்கு முப்பத்தி அஞ்சரை இன்ச் வந்து அளந்துட்டாங்களா. இந்த சைடில் வந்து பதினாலு இன்ச்சு, இது மேலே இருந்து ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சரை இன்ச் வந்து வருது. ஒரு இதில் பதினஞ்சரை இன்ச்சும் ஒரு இதில் பதினேழு இன்ச்சும் வருது. நமக்கு வந்து அப்போ ரெண்டு இன்ச் இன்னும் எக்ஸ்ட்ரா வருது. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு இது பதினேழு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமேல் நம்ம வந்து ரெண்டு இன்ச்சை மட்டும் கம்மி பண்ணி இது பண்ணிக்கலாம். இந்த சைட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இதில் நம்ம வந்து பதினாறு இன்ச்சும் இன்னொரு இதில் வந்து பதினாறரை இன்ச்சும் வந்து வைக்க வேண்டியதாக இருக்குது. இது வந்து ஒவ்வொரு பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து வேறு வேறு மாதிரி வருது அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் வேறு வேறு மாதிரியே போட்டுக்கலாம் தனித்தனியாகவே. ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டுக்கு நான் வந்து இந்த கிளாத் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த கிளாத்தில் நமக்கு ஃப்ரண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினாலரை இன்ச் தான் தேவைப்படுது. அந்த பதினாலரை இன்ச்சை நம்ம வந்து வச்சுக்கலாம். அதை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க.
பாட்டம் கீழே இருந்து மேலே வரையும் முப்பத்தி அஞ்சரை இன்ச்சு. அந்த முப்பத்தி அஞ்சரை இன்ச்சை நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த பதினாலரை இன்ச்சுக்கு நேராக நான் ஒரு கோடு போட்டுக்கிறேன். இந்த இடத்துல வருது. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா நம்ம மடிச்சு தைக்கிறதுக்கு ஆறு இன்ச் வந்து நமக்கு வந்து அந்த காலோட சுற்றளவு ஆறரை இன்ச் வந்து இருந்தது. அப்போ நம்ம தையலுக்கும் சேர்த்தி நம்ம வந்து விடணும். நான் வந்து ஒரு ஆறரைனா ஏழரை இன்ச் விடுறேன். ஒரு ஒரு இன்ச் துணி உள்ளார இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி ஆறரை ரெடி அளவு, எக்ஸ்ட்ராவா ஏழரை வந்து விட்டுக்கிறேன். இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம இதை வந்து இங்க கொண்டு வரணும். முப்பத்தி அஞ்சரைல இருந்து நமக்கு ஆறரை தான் ரெடி அளவு, நம்ம ஏழரை வரையும் கொண்டு போய்க்கிறோம். ஓகேங்களா? இங்கிருந்து வரும்போது இது அப்படியே நம்ம வந்து பிடிச்சிட்டு வரப்ப இவ்வளவு தூரத்துக்கு நம்ம வந்து கொஞ்சம் துணி வந்து உள்ளார விட்டுருக்குறோம் நம்ம. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து பதிமூணு இன்ச் வந்து நமக்கு வந்து வந்தது. ஆனா உள்ளார பாத்தீங்க அப்படின்னா பத்து இன்ச் தான் பிடிக்கிற மாதிரி இருந்தது. நம்ம வந்து அதே பதிமூணு இன்ச்சே பிடிச்சுக்கலாம். இதுல இருந்து ஒரு ஒரு இன்ச் வந்து கம்மி பண்ணியே நம்ம வந்து பிடிச்சுக்கலாம். ஏன் நம்ம டாட் பிடிக்கும் போது வேணா சேர்த்து பிடிச்சுக்கலாம். இப்ப இப்படி வச்சோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒன்றரை இன்ச் இல்ல ரெண்டு இன்ச் அந்த மாதிரி வந்து கம்மி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒன்றரை இன்ச் கம்மி பண்ணி இங்க மேல் பாட்டத்துல இருந்து இதை அப்படியே இப்படி கொண்டு வந்து ஜாயின் பண்றேன். இப்போ இந்த பேண்ட் cutting மாடல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதுல இருந்து இப்படியே கொண்டு வந்து இந்த இடத்துல ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து இங்கிருந்து இப்படி கொண்டு வர போறோம், தையல் போடுவோம். இதுல உள்ள வந்து நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு தான் இருக்கும் துணி. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு இன்ச் அளவுக்கு துணி இருக்கும். இப்ப இது வந்து ஃப்ரண்ட் முன்னாடி பக்கம், இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பேக்குக்கு போடுறப்ப இன்னுமே எக்ஸ்ட்ராவா நம்ம வந்து வச்சுதான் வந்து தையல் போ கட் பண்ணணும். இதுவரை கொண்டு வந்துட்டு இப்படி வளைவா கட் பண்ணிக்கணும்.
ஓகேங்களா? இந்த கிளாத்தை நம்ம இன்னும் முன்பா கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு கொடுக்கணும், பின்னாடி மடிச்சு தைக்கிறதுக்கு கொடுக்கணும். அதனால இதை வந்து அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்தது இதை எடுத்துக்கலாம். இதில் நமக்கு எக்ஸ்ட்ராவாக இது வந்து ரெண்டு இன்ச் வந்து தேவைப்படுது. அதனால நான் இப்படி நீளம் பார்த்த மாதிரி வந்து போடுறேன். நமக்கு சைடில் வந்து பதினாறு இன்ச் இருந்தாலே போதும். இப்போ நான் உங்களுக்கு வச்சு காட்டுற பாருங்க. இது எனக்கு கொஞ்சம் நான் முதலே ஸ்டிச் பண்ணியிருந்தேன் அப்படின்னா வந்து நான் உங்களுக்கு நல்லா டக்குன்னு வந்து சொல்லிடுவேன். இது நானே வந்து அது மெஷர்மெண்ட் பார்த்து தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு புதுசாக ஒன்று தைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சதுக்கு அப்புறமேலு துணியில் வந்து கட் பண்ண ஆரம்பிங்க. எடுத்தோடனே வந்து நீங்கள் கட் பண்ணிடாதீங்க, துணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். சேம் இதே இதை தான் நான் வந்து எடுக்கிறேன். இந்த இடத்துல நமக்கு பதினாலு இன்ச் அப்படின்னா நமக்கு வந்து பதினாறு இன்ச் வந்து வேணும். எக்ஸ்ட்ராவாக இந்த சைடில் இன்னும் ரெண்டு இன்ச் வந்து தேவைப்படுது. இந்த ரெண்டு இன்ச்சுக்கு மட்டும் நம்ம இந்த துணியை நகர்த்திக்கிறோம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த சைடில் எக்ஸ்ட்ராவாக நமக்கு ரெண்டு இன்ச் தேவைப்படும். அந்த ரெண்டு இன்ச்சுக்கு மட்டும் நான் அந்த துணியை வந்து இப்படி நகர்த்திக்கிறேன். கீழே எப்பயும் போல் நம்ம வந்து வச்சுட்டு இந்த ரெண்டு இன்ச் கேப்பு மேலேருந்து கீழே வரைக்கும் சரியா இருக்கான்னு நான் பார்த்துக்கிறேன். ரெண்டு இன்ச் எதுன்னு தெரியுதுங்களா? இது பதினாலு, இது பதினாறு, ரெண்டரை இன்ச் வந்து கேப் வருது பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும். அதே மாதிரி அந்த ரெண்டரை இன்ச் கேப்பை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நார்மல் பேண்ட்டு ஒரு சுடிதார் பேண்ட்டுக்கு எப்படி வந்து இப்படியெல்லாம் இப்போ ட்ரெண்டிங் மாடல்ல இப்போ இப்படி தான் வந்து போடுறாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி கட் பண்ண நம்ம வந்து பழகிக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிடலாம். ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல நான் கரெக்டாக இது மாதிரி வச்சுக்கிறேன்.
ஓகேங்களா? இப்போ இதை வச்சுட்டு இப்போ இதை இதோட சேர்த்து பின் பண்ணிக்கலாம் நம்ம. இது ஏன் நான் வந்து அவங்க வந்து கஸ்டமர் கம்மியாக தான் விட்டுருந்தாங்க துணி. நம்ம கொஞ்சம் விட்டோம் அப்படின்னா சப்போஸ் வேணும்னா கூட அவங்க பிரிச்சுப்பாங்க. ஒரு ஒரு தையல் ரெண்டு தையல் போட்டோம் அப்படின்னா. ஓகேங்களா? இதுதான் முப்பத்தி அஞ்சரை. இது அதே வளைவு. இந்த வளைவு வர இடம் இது எல்லாமே சேம் அதே மாதிரியே நான் மார்க் பண்ணிக்கிறேன். சைடு கட்டிங்க்கும் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஹைட்டு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் பதினஞ்சரை வருது, இதில் பதினேழு வருது. அது எப்படி அப்படி இந்த பதினஞ்சரை பதினேழு, அப்போ ஒன்றரை இன்ச் நம்ம வந்து கூட்டணும். அந்த ஒன்றரை இன்ச்சு நம்ம வந்து எங்கே கூட்டணும் அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும் இல்லைங்களா? அந்த ஒன்றரை இன்ச்சை இந்த இடத்துல தான் கூட்டணும். இப்படி மேலே ஏற்றுன மாதிரி ஒன்றரை இன்ச் வச்சுக்கிட்டு இதை வந்து இதை இப்படியே நம்ம வந்து கொண்டு வந்து இதோட சேர்த்துடுறோம். ஓகேங்களா? இப்போ பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கீழே வந்து சேம் இதோட ஹைட்டு முப்பத்தி அஞ்சு இன்ச்சு தான். இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆறு இன்ச் அளவுக்கு வந்து விட்டுருக்குறாங்க. ஆறரை இன்ச்சு ரெடி அளவு இருந்தது தையலோட சேர்த்தி. நான் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு இன்ச் வந்து விட்டுருக்குறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பதினாலு இன்ச்சு ஒரு இதில் ஃப்ரண்ட்டுக்கு, பேக்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினாறரை இன்ச்சு. அதனால அந்த ரெண்டரை இன்ச் வந்து நான் இங்கே சேர்த்திக்கிறேன். அதே மாதிரி இந்த ஹைட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு, நமக்கு வந்து இந்த ஹைட் வந்து பதினஞ்சரை வருது. இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறோம் பாருங்க, பதினஞ்சரை. இங்கே வந்து பதி பேக் தட்டு வந்து பதினேழு வருது. அதனால இந்த ஒன்றரை இன்ச் இங்கே கூட்டியிருக்கிறேன். ஏன்னா எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து மேல் பீஸ்க்கு வந்து ரெண்டு இன்ச்சும் கீழ் பீஸ்க்கு ரெண்டரை இன்ச்சும் நமக்கு வந்து வேணும். அதை வந்து எக்ஸ்ட்ராவாக கிளாத் கட் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அதுலேருந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து மெஷர்மெண்ட்டு இவ்வளோ தான். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இந்த இதை நம்ம அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் இதில் நமக்கு கீழ் பாட்டம் தைக்கிறதுக்கு ரெண்டரை இன்ச்சுக்கு ஒரு லென்த்தி கிளாத்தும், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேல் இது தைக்கிறதுக்கு இது இங்கிருந்து.
மேல் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு அதுக்கு தனியாக கொஞ்சம் கிளாத்தும் வந்து தேவைப்படும். அது வந்து ரெண்டு இன்ச்சும். பேக் சைடு வந்து எலாஸ்டிக் வச்சுருக்கிறதுனால நானும் எலாஸ்டிக் வச்சு ஃப்ரண்ட் சைடு வந்து அதே மாதிரியே கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து நம்ம கட் பண்ணினதுக்கு அப்புறம் தான் வந்து நமக்கு ஸ்டிச்சிங்க்கு தெரியும். இந்த பீஸ் வந்து நம்ம அப்படியே கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த லென்த் கரெக்டாக இருக்குது நமக்கு. இது வந்து நமக்கு காலுக்கு அப்படியே சரியாக இருக்கும். இந்த இந்த அளவு இதில் பார்த்தீங்க அப்படின்னா பேண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கால் கிட்ட இந்த மாதிரி சின்ன சின்ன பா இது கொடுத்துருக்குறாங்க. இந்த தர்மாகோல் பால்ஸ் வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்மளும் இதே மாதிரியே வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். இந்த cutting உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டினியூவாக இதோட உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து புரியும். அதுக்காக தான் சொல்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.